இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஆசியான் கூட்டத்தை Malaysia ஏற்று நடத்த தயாராக உள்ளது. தொழிற்பயிற்சிக்கு ஒதுக்கப்பட்ட ஐம்பத்தொரு புள்ளி ஏழு மில்லியன் ரிங்கெட் தவறாக பயன்படுத்தப்பட்டதா? தேசிய சேவை பயிற்சி திட்டம் மூன்று புள்ளி சுழியம் அடுத்த ஆண்டு மத்தியில் தொடங்கப்படும். இஷாம் ஜாலிலுக்கு எதிரான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும். சிலாங்கூர் பட்டத்து இளவரசர் பெயரில் போலி Tiktok கணக்கு, சந்தேக நபரை போலீஸ் அடையாளம் கண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஆசியான் நாடுகளின் கூட்டத்தை Malaysia ஏற்று நடத்த தயாராக இருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் தெரிவித்தார். ஆசியான் கூட்டத்தை ஏற்று நடத்துவதால் Malaysia அரசியல், பாதுகாப்பு, பொருளாதாரம், சமூக கலாச்சாரம் ஆகிய முக்கிய அம்சங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் இருப்பதாகவும் அவர் கூறினார். அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கும் கூட்டத்திற்கு முன்பாக அதன் தயார்நிலை குறித்து Malaysia இதுவரை இருநூற்று ஐம்பத்தி ஏழு கூட்டங்களை நடத்தியுள்ளது. இந்த கூட்டங்களில் யாவும் நாட்டு தலைவர்கள், அமைச்சர்கள், அரசாங்க அதிகாரிகள் ஆகியோர் ஈடுபட்டுள்ளனர் என்று மக்களவையில் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆசியான் கூட்டத்தை Malaysia தலைமையேற்று நடத்துவது என்பது Malaysia விற்கு கிடைத்த மாபெரும் அங்கீகாரம் என்று அவர் குறிப்பிட்டார். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஆசியான் கூட்டத்தை தலைமையேற்றிருக்கும் Malaysia வின் தயார்நிலை குறித்து கோம்பாக் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ அமீருடீன் ஷாரி கேட்ட கேள்விக்கு டத்தோஸ்ரீ முகமது ஹசான் இவ்வாறு பதிலளித்தார். தொழிற்பயிற்சிக்கு ஒதுக்கப்பட்ட ஐம்பத்தோரு புள்ளி ஏழு மில்லியன் ரிங்கிட் நிதியானது தவறாக பயன்படுத்தப்பட்டதாக வெளிவந்திருக்கும் செய்தியை மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் முற்றிலுமாக மறுத்துள்ளார். சம்பந்தப்பட்ட நிதியானது முன்னூற்று பதினைந்து தொழிற்பயிற்சியாளர்களுக்கு முறையாக வழங்கப்பட்டது. மாறாக ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்திற்கு மட்டும் அது வழங்கப்படவில்லை என்று அவர் விளக்கமளித்தார். இந்த விவகாரம் தொடர்பில் மனிதவள அமைச்சர் என்ற முறையில் விளக்கம் தர தாம் தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார். அடிப்படையில் இந்த விவகாரத்தில் கருத்து வேறுபாடு உள்ளதால் தான் இந்த விளக்கத்தை அளிப்பதாக மக்களவையில் ஸ்டீவன் சிம் கூறினார். மேலும் மனிதவள அமைச்சை சுற்றியுள்ள விவகாரங்கள் தொடர்பில் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் யாராக இருந்தாலும் அமைச்சு கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். நாட்டு மக்களுக்கு வெளிப்படையான நம்பகத்தன்மையான போக்கினை ஏற்படுத்த மனிதவள அமைச்சு தொடர்ந்து அதன் கடப்பாட்டை ஆற்றும் என்று அவர் கூறினார்.
தேசிய சேவை பயிற்சி திட்டம் மூன்று புள்ளி சுழியம் அடுத்த ஆண்டு மத்தியில் தொடங்கப்படும் என்று தற்காப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது காலித் நோர்டின் தெரிவித்தார். முதல் கட்ட தேசிய சேவை பயிற்சி திட்டமானது பள்ளிக்கூடத்தில் இருந்து தொடங்கப்படும். பதினேழு வயது மற்றும் அதற்கும் மேலான இளைஞர்கள் இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள முடியும் என்று அவர் கூறினார். அரசாங்க உயர்கல்விக்கூட பிரிவில் தேசிய சேவை பயிற்சி திட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மாணவர் சேர்க்கை மேற்கொள்ளப்படும். ஆயிரம் பங்கேற்பாளர்கள் முதல் கட்ட தேசிய சேவை பயிற்சி திட்டத்தில் பங்கெடுப்பார்கள் என்று இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஜூன் அல்லது ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்த திட்டம் செயல் வடிவம் காண அமைச்சு முனைப்பு காட்டி வருவதையும் அவர் குறிப்பிட்டார். முன்னதாக தேசிய சேவை பயிற்சி திட்டத்தின் மீட்டு உருவாக்கம் தொடர்பிலான நடப்பு நிலவரங்கள் என்ன என்று ஜெலி நாடாளுமன்ற உறுப்பினர் ஷஹாரி கெச்சி கேட்ட கேள்விக்கு அமைச்சர் கலீத் இவ்வாறு பதிலளித்தார். அம்னோ முன்னாள் உச்சமன்ற உறுப்பினர் இஷாம் ஜலீலை நிபந்தனையின்றி மன்னிப்பு கோரும் விண்ணப்பம் தேசிய சட்டத்துறை தலைவரான அஹ்மத் டெரிருடின் அவர்களால் நிராகரிக்கப்பட்டது. இதனால் இஷாம் ஜலீலுக்கு எதிரான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒன் எம்டிபி வழக்கு தொடர்பாக கலந்துரையாடல் நிகழ்ச்சி ஒன்றில் இஷாம் கூறிய கருத்துகள் தொடர்பாக அவருக்கு எதிராக குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் தி மலாயா போஸ்ட் எனும் முகநூல் பக்கத்தில் இஷாம் ஜலீல் தவறான கருத்துக்களை பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் இஷாம் ஜலீலை உட்படுத்திய நீதிமன்றம் அவமதிப்பு வழக்கு விசாரணை எதிர்வரும் அக்டோபர் பதினாலாம் தேதி மீண்டும் செவிமடுக்கப்படும் என்று நீதிபதி டத்தோ நூரின் தீர்ப்பளித்தார். முன்னதாக ஒன் எம்டிபி வழக்கில் நஜீப் மேற்கொண்ட மேல்முறையீட்டு நடவடிக்கைகள் மற்றும் நீதித்துறையை குறித்து விமர்சித்ததாக அவருக்கு எதிராக குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. இஷாம் ஜாலில் பயன்படுத்திய வார்த்தைகள் யாவும் நீதித்துறைக்கு எதிராக மக்களின் நம்பிக்கையை சீர்குலைக்கும் வண்ணம் இருந்ததாக தேசிய சட்டத்துறை தலைவர் தெரிவித்தார். சிலாங்கூர் பட்டத்து இளவரசர் பெயரில் போலி Tiktok கணக்கு கொண்ட சந்தேக நபரை போலீஸ் அடையாளம் கண்டுள்ளதாக சிலாங்கூர் மாநில காவல்துறை தலைவர் டத்தோ உசேன் ஒமார் கான் கூறினார். மலேசிய தொடர்பு பல்லுடக ஆணையத்துடன் இணைந்து சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். அதே சமயம் இந்த Tiktok கணக்கு தொடர்புடைய ஐந்து அல்லது ஆறு இணைப்புகளை முடக்க நடவடிக்கை மேற்கொள்ள மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையத்தை காவல்துறை தரப்பு கேட்டுக்கொள்வதாகவும் அவர் கூறினார். முன்னதாக சிலாங்கூர் மாநில பட்டத்து இளவரசரின் பெயரில் போலி Tiktok கணக்கு செயல்பட்டு வருவதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இந்த விவகாரம் தொடர்பில் சிலாங்கூர் அரண்மனை புகார் மேற்கொண்டது.